இதோட நம்ம படிக்கட்டில் தான் நம்ம ஏறி போயிட்டுருக்கோம். இது மேலே பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நம்மளுடைய புஷ்பகிரீஸ்வரர் ஆலயம் இருக்குது. நம்ம அதையும் தரிசனம் பண்ணலாம். நியூ இயர் தரிசனம் இன்னைக்கு புஷ்பகிரீஸ்வரர் ஆலயம். ஹலோ வியூவர்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். நம்ம இன்றைக்கி ஆன்மீக தகவலில் நம்ம சென்னை பல்லாவரத்தில் பம்மல் பகுதியில் இருக்கக்கூடிய புஷ்பகிரீஸ்வரர் ஆலயம் தான் நம்ம இன்றைக்கி நியூ இயர்க்கு ஸ்பெஷலாக நம்ம இன்றைக்கி பார்த்தோம். அந்த ஆலயத்தை எல்லாரோடையும் ஷேர் பண்ணணும், அந்த ஆலயத்துக்கு எல்லாரும் போயிட்டு பயன்பெறணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த வீடியோவை நம்ம போடுறோம். இரண்டாயிரம் வருஷத்துக்கு முற்பட்ட ஆலயம்தான் இந்த புஷ்பகிரீஸ்வரர் ஆலயம். இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னாக்க நால்வர் இருக்காங்க இல்லையா, அவங்க எல்லாரும் வந்து பாடி பாடல் பெற்ற ப ஸ்தலமாக இருக்குது. நம்மளுடைய ஸ்ரீரங்கநாதர் வந்து இங்கே வழிபட்டதற்கான அடையாளங்கள், தடங்கள் எல்லாமே இங்கே இருக்குது. அதே மாதிரி இந்த மக்களுக்கு நிறைய பேருக்கு வந்துட்டு இந்த இடத்துல இருக்கிற இந்த புஷ்பகிரீஸ்வரர் ஆலயம் வந்து தெரியாமல் இருக்குது. அதனால் இந்த வீடியோ மூலமாக நீங்கள் பார்த்துட்டு நிறைய பேர் வந்து புஷ்பகிரீஸ்வரருடைய ஆலயத்துக்கு வந்து அவருடைய கருணை மழையில் எல்லாரும் நனையணும்னு கேட்டுக்கிறேன். அதன் பிறகு பார்த்திங்கன்னு சொன்னால் இந்த புஷ்பகிரீஸ்வரர் ஆலயத்தில் ரொம்ப மிகுந்த சிறப்பானது வந்து சிவராத்திரி கொண்டாடப்படுது. அதே மாதிரி பிரதோஷ நாளான இன்று பிரதோஷங்கள் ரொம்ப விமர்சையாக கொ கொண்டாடப்படுது. இதிலெல்லாம் நம்ம கலந்துட்டு நம்மளுடைய திறமையான இந்த பாடல்களோ அல்லது நம்மளோட இசையோ அந்த மாதிரி எல்லா விஷயங்களையும் நம்ம பாடி சிவபெருமானுடைய அருளை வந்து நம்ம பெறலாம். அதனால் எல்லோரும் வந்து இந்த கோயிலுக்கு வந்து தரிசனம் பண்ணி சிவபெருமானோட அருளை பெறும்படி கேட்டுக்கொள்கிறோம். வணக்கம் பஸ்.
கோயில்ல இருக்க கூப்பிடுறேன். கோயில்ல கோயில்ல இருக்க கூப்பிடுறேன் கூப்பிடுறேன். ஹாப்பி நியூ இயர் கூப்பிடுறேன். கோயில்ல.
தொடக்கூடாது, தொடக்கூடாது. தொடக்கூடாது. வெளியே தொடக்கூடாது. வெளியே.
ஆரோக்கியம்.